இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா தேங்காய் பறிக்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நான் அந்த தென்னை மரத்தை காட்டுறேன். ஓகே, வாங்க போகலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் உளுந்து செடி, அதை மிதிக்காமல் போகணும். நான் இந்த வியூவை காட்டுறேன் உங்களுக்கு. இருங்க சரி. நிறைய இருக்கு போல.
கீழே பார்த்தா தெரியல.
பாரு.
இதான் பாலை. அணில் கூடு.
போட்டிங்களா? நம்ம இளநீலாம், இளநியா தேங்காய் வருது, தேங்காவா? நம்ம தேங்காய் எல்லாத்தையும் படித்து முடிச்சாச்சு. எத்தனை இருக்குன்னா 8 இருக்குது. அதில் எத்தனை தேருதுன்னு தெரியாது. வாங்க பார்க்கலாம். ஒன்றுமே இல்லையா? இதுலேயும் இல்லையா?
இளநீர் சாப்பிட்றியா?
இளநீரா அது? என்ன பண்ணலாம்?
சாப்பிட்டுன்னு சொல்கிறேன். குடிக்க முடியாது, ஆனால் வராது.
அவ்வளோலாம் இருக்குமா?
என்னது?
ஓ சரி, அப்போ குடிக்கலாம்.
எவ்வளோ இருக்கும் தெரியுமா? ஒரு கிளாஸ்.
ஏய், நம்ம தேங்காய் வெட்டினதில் இளநீர் ஒன்று தேறி விட்டது. குடிக்கலாமா? இளநீலாம் நம்ம ஸ்ட்ராவில் குடிப்போம்ல, இது இங்கே இதுதான் ஸ்ட்ரா, நேச்சுரல் ஸ்ட்ரா. இது என்னன்னு பார்க்குறீங்களா? I will show you video. இதில் இருக்க அதே அந்த இலையை வந்து ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணி குடிப்பாங்க. நான் காட்டுறேன், எங்கள் அப்பா குடிச்சு காட்டுவார். நம்மளால் அப்படி குடிக்க முடியாததுனால நம்ம அப்படியே வச்சு குடிச்சிடலாம். நல்லா இருக்கு. ஆனால் லேசாக கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்.
காலியாகிடும்னு நினைப்பேன், ஆனால் காலியாகாது. பெருசு இது. எவ்வளோ இருக்கு பாரு.
இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, இது வெட்டி பார்க்கலாம். தேங்காய் வா இல்லை இளநியான்னு. இன்னும் இருக்கா? அப்பா செம பெருசாக இருக்கு.
எப்படி குடிப்ப அதை? ஒரு ஆள் குடிக்கிறதுன்னா வயிறு ஃபுல்லாகிடும்.
இதுக்கான ஸ்ட்ரா, இதுக்கான ஸ்பூன் எல்லாமே இந்த மரத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுதான் இதுக்கான ஸ்பூன். இதில் வெட்டின பாதி பீஸ். இதான் இளநீர், நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக நம்ம 8 இது பறித்தோம், அதில் 6 வீணாக போச்சு. ஒன்றே ஒன்று தான் தேங்காவாக இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். அண்ட் then ஒன்று இளநீ, அதை நம்ம குடிச்சிட்டோம். ஸோ 2 தான் தேறிச்சு. வீட்டில் காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஆஹா இளநீ வரும் தேங்காய் வரும், தேங்காய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட வேண்டியதான். Okay guys, let's meet you on another video. Bye bye.